நம்ம தோட்டத்தில் முளைக்க போட்டிருந்த விதை தேங்காயிலேருந்து முளைச்ச விதை கன்றுகளை பிரித்து எடுத்து கொண்டு போய் நடும் பொழுது இந்த காணொலியை பதிவு செய்கிறேன். நல்ல வயதான மரத்திலிருந்து நல்ல பெரிய அளவிலான காய்களை காய்க்கிற மரம் தான் இது. அந்த தேங்காய்களை பார்த்தாவே தெரியும், ஏன்னா விதையோடு தான் அப்படியே எடுக்கிறேன். மழைப்பொழிவு இருக்கிறதுனால பிரித்து எடுக்கிறதுக்கும் மிகவும் இலகுவாக தான் இருந்தது. மொத்தம் ஐந்து காய்கள் முளைக்க போட்டிருந்தேன். மூன்று ஓரளவுக்கு நல்லா வளர்ந்துருச்சு. கொண்டு போய் வாழை வயல் ஓரமாக வரப்பு பகுதியில் தான் நடுறேன். இருபது அடி இடைவெளியில் நடுறேன். இரண்டு அடி ஆழம் எடுத்தால் போதும். பொதுவாக மூன்று அடி ஆழத்தில் நடுவாங்க. நம்ம பகுதி அடிக்கடி தண்ணீர் நிரம்பி உரம்பு எடுக்கும் அப்படிங்கிறதுனால இரண்டு அடி ஆழத்தில் நட்டால் போதும். வேணும்னா மண் நம்ம மறுபடியும் மேலே போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுனால தான் அந்த மண்ணையே தான் போடுறேன். தனியாக உரமெல்லாம் எதுவுமே போடலை. செம்மண் கொட்டியோ மணல் கொட்டியோலாம் வைக்கலை. இப்படி ஏற்கனவே நான் நட்ட மரம் நிறையா காய்ப்புக்கு கூட வந்துடுச்சு. அதனால் ரொம்ப அதிகமாக உரமோ ரொம்ப ஆழமான குழியோலாம் நான் எடுக்கலை. நம்ம வைக்கிற நிலத்தை பொறுத்து தான் குழியின் ஆழத்தை ரொம்பவும் மேடாக வைக்கக்கூடாது.
தள்ளிப்போடா தள்ளிப்போடா.
நான் ஒரு இரண்டு அடி குழி எடுத்து வச்சுட்டேன். ஒரு கன்று நட்டுட்டு இன்னொரு கன்று நடும் பொழுது, ஏன்னா இது ஏற்கனவே இலைக்கு விட்டுருக்கிற வாழை வயலில் நடுறோம் அப்படிங்கிறதுனால வரப்பு பகுதி முழுவதும் பில்லாக தான் இருந்தது. அதையெல்லாம் சுத்தம் பண்ணி மண்வெட்டியாலே, ஏன்னா நல்லா மழைப்பொழிவு இருக்கிறனால கடப்பாறையெல்லாம் வச்சு தோண்டவே தேவையில்லை. இதெல்லாம் அருமையான மண். கரிசல் மண், பார்த்தா களிமண் இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் நல்ல தண்ணீர் வடியக்கூடிய மண் தான். குழி எடுக்கும் பொழுது மட்டும் ஒரு இரண்டு அடி ஆழம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறது நல்லது. ரொம்ப மேலே நட்டோம் அப்படின்னா தென்னை மரத்தோட வேர்கள் மேல் மேல் வந்துகிட்டே இருக்கும். மரம் உறுதியாக வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. பொதுவாக மாட்டு சாணம் நல்லா மக்கிய மாட்டு சாணம் போட்டு நடுவேன். இப்போ அதற்கு தேவையும் இல்லை. இந்த வயலும் ரொம்ப நாளாக சும்மா தான் இருக்குது. வரப்போகிறத்துல பொதுவாகவே சத்து மிகுந்தவையாக இருக்கும். இரண்டு கன்றுகள் நட்டுட்டு மூன்றாவது கன்றையும் இருபது அடி இடைவெளி விட்டு, பொதுவாக இருபத்தஞ்சி இருபத்தைந்து அடி விடுவோம். ஆனால் நம்ம நாலு திசையிலையும் நடுறோம் அப்படின்னா தான் அவ்வளோ இடைவெளி தேவைப்படும். இப்போ ஒரே வரிசையில் மட்டும் நடுறேன் அப்படிங்கிறதுனால ஒரு இருபது அடி, சுமார் இருபது அடி நான் அளந்து மூன்றாவது குழியை போட்டு மூன்றாவது கன்றையும் நட துவங்கிட்டேன். இது வரப்பு பகுதி தான். அதனால் உழவு செய்யும் பொழுதும் இந்த இடத்துக்கு கண்டிப்பாக எந்த ஒரு பாதிப்பும் வராது. இங்கே இருக்கிறது எல்லாமே ஆனக்கராயின்னு சொல்லுவோம். அந்த புல் தான் அதிகமாக இருக்கும். அதை மட்டும் நல்லா நீக்கிட்டு இரண்டு அடி குழி எடுத்து மூன்றாவது கன்றையும் நட்டுற வேண்டிதான்.
ஒரு அரை மணி நேர இடைவெளியிலேயே மூன்று கன்றுகளையுமே நடவு செஞ்சாச்சு. இந்த வயலில் பழைய வாழை மரங்கள் இருக்குது. அடுத்து உழவு செஞ்சு செவ்வாழை கன்று போடணும். இங்கே இரண்டாவது கன்று நட்டிருக்கேன். இடையில ஏற்கனவே கடந்த எட்டு மாதம் முன்னர் ஒரு கன்று நட்டிருந்தேன். இதுவுமே நம்ம தோட்டத்திலேயே சேகரித்து முளைக்க போட்டு இப்போ நட்ட கன்று தான். எட்டு மாதங்கள் ஆகுது, நல்லாவே வளர்ந்துட்டு வருது. மூன்றாவது கன்றையும் அதிலிருந்து இருபது அடியில் நட்டிருக்கேன். தொடர்ந்து விவசாயம் சம்மந்தமான நிறைய காணொளிகளை பதிவிடுறேன்.